கேட்டி என்ன இன்னும் என் மூஞ்சி பார்த்துட்டு கிடக்குவா? தட்டுல பொங்கல் போட்டு வச்சிட்டு கிடக்கல, சூடா இருக்கு மாதிரி எடுத்து போட்டு சாப்பிட வேண்டியதானே? என் மூஞ்சில என்ன எழுதியா வச்சிருக்கி? ஆள உட்கார்ந்து பார்த்துட்டு கிடக்கா. தட்டை பார்த்து சாப்பிடுடி. அம்மா உன்னை யார் வந்து பொங்கல் செய்ய சொன்னது? கேட்டி ராத்திரி தானே சொன்னேன், ஒரு விசேஷத்துக்கு போறேன், அதனால காலையில வரசா எந்திரிச்சு பொங்கல் செஞ்சு வச்சிட்டு போறேன், சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னா இல்லையா? இப்போ என்னடி? அம்மா எனக்கு பொங்கல் பிடிக்காதுமா. அடிக்கழுத ஏட்டி பிடிக்காது? பள்ளிக்கூடத்துக்கு போகையில ஒரு 10 வாயாவது தின்னுபிட்டு தானே போவேன். இப்போ என்ன பிடிக்காதுன்னு பச்சை போய் புடுக்குருவா. வேற வழி என்ன திம்பேன், அதுக்கோசரம் அதை தின்ன முடியுமா? எனக்கு பொங்கல் அந்த அளவுக்கு பிடிக்காதுமா, உனக்கே தெரியும்ல. பாட்டி ஒழுங்கா அடி வாங்காத தின்னு தொலை பாத்துக்க. சின்ன பிள்ளை அவனே பேசாம அமைதியா உட்காந்துருக்கான், உனக்கு என்ன வந்துச்சு? உன் தம்பியா அமைதியா உட்காந்துருக்கான், நீ என்னடா இது இல்ல அது இல்லன்னு சொல்லி ஆயிரத்தெட்டு நொட்டை சொல்லிட்டு கிடக்க. ஆமா ஆமா, அவன் அமைதியா தான் உட்காந்துருப்பான். ஏன்னா அவனுக்கு பிடிச்ச பொங்கல் தானே நீங்க செஞ்சிருக்கீங்க, உங்க பையனுக்கு பிடிச்ச பொங்கல் செஞ்சிருக்கீங்க, அதனால தான் அவன் பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கான். தங்கம், இந்த அம்மா ஊட்டுண்டா தங்கம். பொங்கலோட அருமை அந்த பொண்ணுக்கு எங்க தெரிய போகுது? உனக்கு பிடிச்ச மாதிரி அம்மா செஞ்சிருக்கேன் பாத்துக்க. சூப்பரா இருக்கு, நெய்யெல்லாம் போட்டு தூக்கல முந்திரி பருப்புலாம் வறுத்து போட்டு வச்சிருக்கீங்க, சாப்பிடு சரியா? அம்மா ஊட்டுதே. கேட்டி என்ன இன்னமும் என் முகத்தையே பார்த்துட்டு கிடக்குவா? ஒழுங்கு மட்டும் பொங்கல் முழுங்கு, ஒண்ணும் உன் தொண்டையில போய் விக்கிக்காது. அங்க பழுது கூட எதுவும் கிடையாது. என் மூஞ்சி பார்க்காம அந்த பொங்கலை சாப்பிட வழியை பாரு. ஆமா, எப்ப பார்த்தாலும் உங்க மகனுக்கு பிடிச்சதானே தெரியும்.
ராணி,
வாங்குங்க உட்காருங்க, பொங்கல் சூடா இருக்க முன்னாடி சாப்பிடுங்க. அம்மா அத்தை எங்க?
அம்மா வராங்க.
அப்பா பாருங்கப்பா, அம்மாவை காலங்கத்துல பொங்கலை போட்டு சாவடிக்கிறாங்க. எனக்கு பொங்கல்லாம் பிடிக்காது உங்களுக்கு தெரியும்ல. எனக்கு மட்டும் இட்லி தோசை ஏதாவது சுட்டு வைக்க வேண்டியதானே, ஏன் இப்படி பொங்கல் செஞ்சு வச்சிருக்காங்க அம்மா? கேட்டி என்னடி பேசி பேசிட்டு இருக்குவா? ஒரு வீட்ல 10 பேர் இருக்காங்க இருக்காண்டி, 10 பேருக்கும் 10 பாத்திரம் போட்டு சமைச்சிட்டு இருக்க முடியாது. கொஞ்சமா சாப்பாடு இருந்தாலும் அது 10 பேர் பகிர்ந்து உண்டு சாப்பிடணும். அந்த பழக்கத்தை ஏற்படுத்திக்க. உனக்கு பின்னாடி இருக்கிற சின்ன பையன் இவன் உன்னைய பார்த்து தானே வளருவான். நீ எப்படி இருக்கிய அப்படிதான் இவனும் வளருவான். பிடிக்குதா பிடிக்கலையோ ஒழுங்கு இருக்கிறத சாப்பிட்டு நல்லபடியா அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிற வழியை பாரு. உன்ன மாதிரி தான் இவனும் பார்த்து வளருவான் பாத்துக்க. அப்புறம் இவனும் நாளைக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு சொல்லி அடம் பிடிப்பான். ஒழுங்கு மாதிரியா இருக்கிறத சாப்பிடு.
பூ மாதிரி நேத்து தானே சொன்னேன் இந்த மாதிரிலாம் அடம் பிடிக்க கூடாதுன்னு, மறுபடியும் என்ன?
அப்பா எனக்கு சிக்கன் பிரியாணி வேணும்ப்பா.
அம்மா தான் விசேஷத்துக்கு போயிட்டு வந்து ராத்திரி சமைச்சு கொடுக்குறேன்னு சொன்னால, அப்புறம் என்ன வீண் பிடிவாதம் பண்ணிட்டு இருக்க? ஒழுங்கு சாப்பிடு. அம்மா நல்லா தானே பொங்கல் செஞ்சிருக்கா, இதுக்கு மேல என்ன வேணும்?
சரி என்னாச்சு, எதுக்கு இப்படி காலையில எல்லாம் சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? ஒண்ணு இல்ல அத்தை, பொங்கல் அவனுக்கு பிடிக்காதான் சாப்பிட மாட்டேன்னு அழுது பிடிச்சிட்டு இருக்கான். உங்க பேரனே அமைதியா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். அவனு கூட இவன் கெடுத்துருவா போல இருக்கு, அதான் சொல்லிட்டு இருக்கேன். இந்தாங்க நீங்களும் சாப்பிடுங்க. இதுக்கு தான் சொல்றது, பொம்பளை பிள்ளைங்க இன்னொரு வீட்டுக்கு போற பிள்ளைங்க அதுங்களுக்கு அதிகமா செல்லத்தை கொடுக்க கூடாது அப்படின்ட்டு. இல்லைன்னா இப்படிதான் ஆரம்பிக்கீங்க.
அம்மா இப்ப எதுக்கு தேவையில்லாத பேச்சு பேசிட்டு இருக்கீங்க? அமைதியா சாப்பிடுங்கம்மா.
ஆமாம்டா, உடனே ரோசம் பொத்துக்கிட்டு வந்துடும். இனிமேட்டு நான் எதுவும் பேசலப்பா சாமி. அத்தை இப்ப காலையிலுக்கு பொங்கலுக்கு சமைச்சாச்சு, மத்தியானத்துக்கு மட்டும் சிம்பிளா ஏதாவது சாப்பாடு செஞ்சீங்க. உங்க பேத்திக்கெல்லாம் சிக்கன் பிரியாணி வேணுமாக்கோ. நான் ஃபங்க்ஷன் போயிட்டு வந்து ராத்திரி சிக்கன் பிரியாணி செஞ்சு தரேன். மத்தியானத்துக்கு ஒரு வேளைக்கு சாயிர மாதிரி மட்டும் சிம்பிளா ஏதாவது சாப்பாடு செஞ்சுக்கோங்க. இது வரையா நான் தான் சமைக்கணுமா? சரிக்கா, உன் பிள்ளையும் பாத்துக்கணும், வீட்டு வேலையும் செய்யணும். இதுல சமைக்கணும்னா நான் எப்படி செய்யறது சொல்லு?
ஏமா இம்பிட்டு நாளா ராணி இது தானே பார்த்துட்டு இருந்தா, பசங்களையும் பார்த்துட்டு வீட்டையும் பார்த்துட்டு சமைக்கிறதுன்னு எல்லா வேலையும் ஒத்தால செஞ்சுட்டு தானே இருந்தா.
ஆமாம்டா, உடனே உன் பொண்டாட்டிக்கு வக்கால் தாங்க வந்துருவியே. நானும் ஒரு காலத்துல உன்னை ஒத்தில வச்சுட்டு எல்லா வேலையும் செஞ்சிருக்கேன். எனக்கெல்லாம் யாரும் கூட மாட ஒரு ஒத்தாச்சும் செய்யல. என்னமா அப்படியே பேசிட்டு கிடக்காது. உன் பொண்டாட்டி மட்டும் தான் ஓடி திரிஞ்சு வேலை செய்யற மாதிரியும், நான் உட்காந்துக்கிட்டு திங்கிற மாதிரியும்.
ஏம்மா ஒரு நேரம் மட்டும் சமைங்களம்மா.
சொந்தக்காரர் விசேஷத்துக்கே 10 முறை கூப்பிட்டதுக்கு அப்புறம் ஏன் 11 முறையே நான் வரேன்னு சொல்லணும். ஆனா இவ என்னன்னா ஒரு போன் போட்டு சொன்னோடனே உடனே ஓடி போறேன். அதுவும் இதெல்லாம் ரொம்ப முக்கியமா சொல்லு பாப்பா. அத்தை நம்மளையும் மதிச்சு கூப்பிட்டுருக்காங்க, வேண்டாம்னு சொல்ல முடியாதுல்ல. ஒரு எட்டு போய் பார்த்து வரது என்ன ஆயிட்டு போகுது? இங்கிருந்து நான் என்ன 10 பஸ்ஸா மாறி போறேன்? ஒரே ஒரு பஸ் பக்கத்து ஊருக்கு போயிட்டு வர போறேன். எம்பிட்டு நேரம் ஆக போகுது சொல்லுங்க. நான் சொன்னாலும் நீ கேட்க போறதில்ல. இதுக்கு மேல என்ன உன் இஷ்டம். ராணியக்கா இந்தா வந்து தலை மகாராணியோட ஃப்ரெண்டு. வா வசந்தி, வாங்க சாப்பிடேன். அதெல்லாம் ஆச்சுக்கா, நீங்க சாப்பிடுங்க. சாப்பிட்ற நேரத்துக்கு வந்துட்டுனா சரி சரி சாப்பிட்டு வாங்க, நான் வெளியே வெயிட் பண்றேன். ஏட்டி வசந்தி, என்னத்த? ஏட்டி உனக்கு வேற வேலையே ஏட்டி? என்ன ஊர் சுத்தத்தை உனக்கு வேலையா? உன் புருஷன் ஊரை விட்டு ஓடி போயிருக்கான். ஆனா அதை பத்தி உனக்கு எந்த கவலையும் கிடையாது. நீ பாட்டுக்கு வருஷத்துக்கு ஊர் சுத்தி கிடக்குவா. ஒழுங்கா உரத்துல இருந்து பிள்ளைய குடும்பம் இருந்து பார்க்கணும் பொறுப்பே இல்ல. ஓடி போன உன் புருஷனை தேடி கண்டுபிடிச்சு ஒழுங்கா குடும்பம் எடுத்த வேலையை பாருட்டி.
அம்மா
என்ன நான் உள்ளது தானே சொல்றேன். ஊர்ல இருக்கீங்க ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி பேசிட்டு கிடக்காவ. இவன் டார்ச்சர் தாங்க முடியாது, அவ புருஷன் ஓடி போயிட்டுன்னு சொல்றாங்க. அது உண்மையா பொய்யா யாருக்கு தெரியும்? எல்லாம் அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். இவன் என்னடா அவ துட்ட மாடு மாதிரி இங்கிட்ட அங்கிட்ட அலைஞ்சிட்டு கிடக்கா. வேணா அத்தை பார்த்து பேசுங்க. அந்த ஆள் ஒன்றும் குடும்பத்தை கிடையாது, குடிகாரன். குடும்பத்தை பத்தி கொஞ்சம் கூட நினைப்பில்லாம ஊரை விட்டு ஓடி போனா அதுக்கு நானா பொறுப்பு? புருஷனை பொறுப்பா பார்த்து தெரியல. நீ எல்லாம் என்னத்த வீட்டுக்கு பொறுப்போ என்னமோ தெரியல. அத்தை இப்ப எதுக்கு அவ புருஷனை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? அது அவங்க குடும்ப பிரச்சனை, விட்டு தள்ளுங்க. வாஹா, உன் தோசை பத்தி சொன்னோடனே உனக்கு கோவம் ரோசம் பொத்துக்கிட்டு வருதா? பாத்துட்டே உலகா உன் பொண்டாட்டி எப்படி எதிர்த்து பேசுறான்னு பாரு.
அம்மா போதும் நிறுத்துங்க. சாப்பிட இருந்தா மனுஷன் நிம்மதி கூட சாப்பிட மாட்டேங்க போல. அவ சொல்றது சரியா தானே இருக்கு. பசங்க எல்லாம் உட்காந்துருக்கு, அவங்க பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கும்போது நீங்க என்ன வார்த்தை பத்தி பேசுறீங்க? அவங்க குடும்பத்தை அவங்க பாத்துடுவாங்க, நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலைலாம்? பேசாம அமைதி இருங்க.
கேட்டா சொல்ல மாட்டேன், என்னையா நீ அடக்குறியோ? சரிக்கா, இதுக்கப்புறம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். உன் பொண்டாட்டி பத்தி உன் பிள்ளைங்களை பத்தியோ, நீ ஆச்சு உன் பொண்டாட்டி பிள்ளைங்களாச்சு. இதுக்கப்புறம் நான் ஏதாவது பேசினா கேளு.
ராணி என்னாச்சு? நீ சாப்பிட்டு கிளம்பு. வா, வசந்தி வந்து நிக்கால.
இல்லையே, கவினுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு கிடக்கு, சாப்பாடு ஊட்டி முடிச்சுட்டு போறேன்.
பரவாயில்ல நீ போ, நான் கவினுக்கு சாப்பாடு ஊட்டிக்கிறேன். கடைக்கு வேற போனோம்ல, புடவை எடுக்கணும்னு சொன்னல, அதனால நேரத்தோட போய் நேரத்தோட வாங்க. பொழுது சாயத்துக்கு முன்னாடி வந்து சேருங்க.
சரிங்க. ஏ கண்ணு பூமாரி, என் மருமவளே எதுக்கு இப்ப சோகமா உட்காந்துருக்க? என்னத்த சொல்றது, அம்மா எனக்கு பிடிக்காத பொங்கல் செஞ்சிருக்காங்க, சாப்பிடவே முடியல. வாயில வச்சாலே நெய் வாசனையா வருது, அது இன்னும் சாப்பிடவே முடியல பாத்துக்கோங்க. ஓஹோ, உனக்கு பொங்க பிடிக்காத பொங்கல் செஞ்சிருக்காங்கன்னு சாப்பிடாம மூஞ்சி தொங்க போட்டு உட்காந்துருக்கியா? சரி விடு, அத்தை வீட்ல இட்லியும் குருமா குழம்பு செஞ்சு வச்சிருக்கேன், நீ வேணா அங்க போய் சாப்பிடு. என்னது இட்லியும் குருமா குழம்பா? நிஜமா அத்தை வீட்ல செஞ்சு வச்சிருக்கீங்களா? ஆமாட்டி மருமவளே, சுபின் பையன் வீட்ல கிடக்கான். போய் போய் இட்லியும் குருமா குழம்புலாம் வச்சிருக்கேன் பாத்துக்க. அவன் கூட சாப்பிடாம தான் கிடந்தான். போய் ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல உட்காந்து சாப்பிடுங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் டி. வசந்தி நீ அமைதியா இரு. எட்டி வீட்டுல செஞ்சு வச்சிருக்கலாம், இதை சாப்பிட்டு உனக்கு என்ன வலிக்குது? வசந்தி வீட்டுல போய் ஒண்ணு நீ சாப்பிட வேணா, எவ்வளவு மாதிரி இங்கே திங்கு. இதே பழக்கம் தான் வரும். அப்புறம் நான் அதை பண்ண பிடிக்காத செஞ்சா உடனே உங்ககிட்ட ஓடி வந்துருவா. ஏம்மா, ஏம்மா, ஏன் அப்படி கொடுமைப்படுத்துறீங்க? நான் போய் அத்தை வீட்டுல சாப்பிட்டுக்கிறேன், நீங்க பொங்கல் கொடுக்க வேணாம். அக்கா விடுங்க அக்கா, குழந்தை பிள்ளை பா சாப்பிடாம பட்டினியா கிடக்குமா? அதுக்கு பிடிக்காத வேற செஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அழுது கிடக்கு. பூமாரி நீ போ, நீ போய் சாப்பிடு போ. ஓகே அத்தை. சரி நில்லுடி. தட்டுல போட்டு வச்ச பொங்கலை இப்ப யார் திம்பா? ஏக்கா உடுக்கா. ஏக்க வர வர உங்க மவளுக்கு ரொம்ப திமிரி ஏறிட்டே போயிட்டு இருக்கு. நான் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறா பாருங்க. இப்ப தட்டுல போட்டு வச்ச பொங்கலை யார் திம்பா? எனக்கு தெரியாது, அத்தனை நீங்க தான் திங்கிறீங்க. சரியா, நான் கிளம்புறேன். கவினை பாத்துக்கிட்டு மதியானத்துக்கு சோறு ஏதாவது செஞ்சு அவனுக்கு ஊட்டி விட்டுருக்கேன்.
கவின் கண்ணா, அப்பா பொங்கல் விட்டுனா நீ சமத்தா போய் சாப்பிடுவேன் சரியா? அம்மா ஏம்மா இப்படி பண்றீங்க?
நான் என்ன பண்ணப்பேன்? வாய் மூடிட்டு பொங்கல் தானே சாப்பிட்டு கிடக்கேன். பொறுக்கலையா உனக்கு? உன் பொண்டாட்டி பத்தி பிள்ளைங்களை பத்தி நான் எதுவும் பேச மாட்டேன்னு சொல்லிட்டுல, அப்புறம் என்ன?
அம்மா அது சொல்லலம்மா, எதுக்கு அந்த பொண்ணோட புருஷனை பத்தி பேசுறீங்க? உங்களுக்கே தெரியும் அவன் ஒரு குடிகாரன், குடும்பத்துக்கு காசு கூட சம்பாதிச்சு கொடுக்க மாட்டான். ஏதோ அதே அங்கிட்டு இங்கிட்டு வேலை செஞ்சு அந்த காசு வச்சுதான் புள்ளைய வச்சுக்கிட்டு பார்த்துட்டு கிடக்கு. அது எதிரிலே இப்படி பேசினா மனசு சங்கடப்படாதா?
நான் ஒன்னும் புதுசா சொல்லலையே, ஊர்ல இருக்கவங்களா சொல்றான், அதுதான் நான் சொன்னேன்.
ஊர்ல இருக்கிறவங்க சொல்லலாம், அதுக்காண்டி நாமளே அப்படி சொல்லலாமாம்மா? என்னதான் இருந்தாலும் அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு அடிக்கடிக்கு வந்து போற புள்ள, இந்த வீட்டுல ஒரு ஆள் மாதிரி தானே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் என்னைய பாசமா அண்ணா அண்ணன் தான் அழைக்கும்.
கூட பிறந்த தங்கச்சிக்கே ஒன்னத்து கொடுக்கல, இதுல ஊரா விட்டு பொண்ணை வந்து உன் தங்கச்சி ஏத்துத்தானாப்பா.
அம்மா தயவு செஞ்சு நான் சொல்றது புரிஞ்சுக்கிடுங்க. இனி மட்டும் அந்த பொண்ணு எதிரில் அந்த மாதிரி பேசாதீங்க. பாவம் அது முகமே எப்படி வாடி போச்சு பாத்தீங்களா? உண்மையிலேயே அவனுக்கு அக்கறை இருந்தா பொண்டாட்டி பிள்ளைகளை விட்டுவிட்டு அவன் போயிருக்க மாட்டான். போனவன் எங்க போனான் என்ன ஆனான்னு எதுவும் தெரியல. ஒத்த பிள்ளைய வச்சுக்கிட்டு போதா கொதைக்கு மாமியாரையும் வச்சுக்கிட்டு இதுதான் மல்லு கட்டிட்டு கிடக்கு.
ஆமா, போய் பார்த்ததுன்னு தெரியும், மாமியார் கறி மருமக கறிக்கிட்டு முடிச்சுக்கிட்டு மல்லு கட்டிட்டு கிடக்கா. என்னம்மா அவதான் இவகிட்ட மல்லு கட்டுற மாதிரி பேசுறான்.
அவங்க எவ்வளவு பெரிய கஷ்டத்துல இருக்காங்க, அவங்க குடும்பத்துல என்ன நிலவரம்னு நமக்கு எதுவும் தெரியாது. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணை குத்தம் சொல்றது தப்பு இல்லையா? அவங்க வீட்டுல என்ன பிரச்சனை நடந்துச்சு நமக்கு எதுவும் தெரியாம அதை பத்தி பேசக்கூடாதுமா. அதுக்காக தான் சொல்றேன், மறுபடியும் பேசாதீங்க.
எப்பா போதும்பா போதும், யாரை பத்தி நான் பேச மாட்டேன். என் மனசுல எதுவும் வச்சுக்காம வெளிப்படையா சொன்ன அதுதான் இவ்வளவு பெரிய குத்தம்.
எங்க அம்மா ஏன்டா இப்படி பேசிட்டு போறாங்களோ தெரியல. கோவத்துல சிடு சிடுன்னு பேசிட்டு போறாங்க. பாவம் அந்த பொண்ணுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு புரிஞ்சுக்க மாட்டாங்களே. கவின் செல்லம், அப்பா உனக்கு பொங்கல் விட்டுரு சரியா? வா நம்ம தோட்டத்துக்கு போவோம். அப்பதான் உனக்கு விளையாட்டு காட்டினா விட்டா நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டே சாப்பிடுவேன். இல்லாட்டி நான் தான் ஒரு வழி ஆயிடுவேன். வா நம்ம தோட்டத்துக்கு போவோம் சரியா? சரி சரி, பால் தானே விளையாடலாம் விளையாடலாம். முதல்ல பொங்கலை சாப்பிடு, அதுக்கப்புறமா பால் போட்டு விளையாடலாம் சரியா? வா போவோம்.